ஆண் மகன் ஒரு பெண்ணை பார்த்து வீட்டுக்கு வந்தால் பேசணும். பேசாட்டி உங்கள் மனைவிமார்கள் மனரீதியான பாதிப்புக்குள் ஆக்கப்படுவாங்க. ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு சராசரியாக பன்னெண்டாயிரம் முதல் அறுபதனாயிரம் சிந்தனைகள் வெளியாகும். சிந்தனை என்ன? ஏதோ சாப்பாடு வாங்கணும், தண்ணி வாங்கணும், பிள்ளைகளுக்கு ஸ்கூல் பேக்ல புக்ஸ் எல்லாம் போட்டு வைக்கணும், இப்படி சும்மா நினைச்சிட்டே இருப்பாங்க. இப்படி சிக்ஸ்டி தௌசண்ட் தாட்ஸ், அறுபதனாயிரம் சிந்தனைகள் வெளியாகும். பன்னெண்டாயிரம் முதல் அறுபதனாயிரம் சிந்தனைகள் வெளியாகும். அறுபதனாயிரம் சிக்ஸ்டி தௌசண்ட் தாட்ஸை தாண்டி சிந்தனைகள் வெளியானால் ஒரு பெண் உங்க முன்னாடி அவ பெண்ணாக இருக்க மாட்டான், ராட்சசி மாதிரி இருப்பா. ஏனென்று சொன்னால் ஒரு பெண்ணுடைய அறுபதினாயிரம் சிந்தனை லெவல் வர்ற நேரம் அவ பேசி ஆகணும். ஒரு நாளைக்கு இருபத்தையாயிரம் வார்த்தைகள் கொப்பளிக்கணும், அல்லது சந்தோஷமான வார்த்தைகள் கொப்பளிக்கணும். இங்க உள்ளக்குள்ள அந்த ப்ரொடக்ஷன்.